என்னடா நான் இந்த வாரமும் இப்படி மிஸ் பண்ணிட்டேன்னு நேற்று ரொம்ப வருத்தப்பட்டேன். வியாழக்கிழமை சந்தைக்கு போயிருந்தால் நல்லா காய்கறி வாங்கியிருக்கலாம். வியாழக்கிழமை சந்தைக்கு போகிறதுக்கு எனக்கு உடம்பு சரியில்லாமல் வந்த ஒரே காரணத்தினால என்னால் சந்தைக்கு போக முடியல. அட்லீஸ்ட் வந்து வெள்ளிக்கிழமை வந்து மத்தியானமாவது கடையை லாக் பண்ணிட்டு மார்க்கெட்டுக்கு போயிட்டு நம்மளால் முடிஞ்ச காய்கறியை பட்ஜெட்டுக்கு தகுந்தாப்புல வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். நான் காய்கறி வாங்குறதுக்கு முன்னாடி பேபிகார்னை பார்த்த உடனே ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணது என்னென்னா பேபிகார்னை ஃபஸ்ட்டு வாங்கிடணும். காய்கறியெல்லாம் வாங்கிட்டு நம்ம பட்ஜெட்டை பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி திங்ஸ்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் அதை தான் முதல்ல வாங்கினேன். காய்கறி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நல்லா வீடை க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் துணிமணியெல்லாம் மடிச்சு வச்சதுக்கப்புறம் காய்கறியை பிரித்து எடுத்து வச்சேன். ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கூடையில் எடுத்து வைக்க வேண்டியதை கூடையில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பேபிகார்ன் 65 செய்கிறதுக்கும் போயிட்டேன். பேபிகார்ன் 65 செய்கிறது ரொம்ப ஈஸி. நம்மகிட்ட என்ன திங்ஸ் இருக்கோ அதை வச்சே செஞ்சிடலாம். நான் கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும்தான் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்கேன். அப்புறம் மிளகா அப்படி உப்பு மஞ்சத்தூள் கொஞ்சம் கரம் மசாலா போட்டு நல்லா பிரட்டிட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து பிரட்டி வைக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ ஆயிலில் ஃப்ரை பண்ணுறதா இருந்தாலும் கொஞ்சம் மீடியம் ஹீட்டில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து கிறிஸ்பியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் இட்லி மாவுக்கு நேற்று எடுத்து வச்ச அரிசி இன்னைக்கு காலையில் தான் நான் ஊற வச்சேன். ஏன்னா வந்து சனி ஞாயிறு வந்து எப்படியாவது நம்ம இட்லி மாவு வச்சு ஓட்டிடணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் காலைல ஊற வச்சதை நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா வந்து ஊற வைக்கிறது மட்டும்தான் கஷ்டம், மற்றபடி அரைக்கிறதுங்கிறது எனக்கு கைவந்த கலை. மாவு அரைக்கிறது ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை. ஒரு 10 தடவை மிஸ்டேக் பண்ணி 11வது தடவை நம்ம கண்டிப்பாக சமையல் நிபுணியாகவே ஆகிற அளவுக்கு மாவு வந்து நல்லா பர்ஃபெக்டாக அரைச்சிருவோம். இட்லி மாவுக்கு வந்து ரொம்ப சிம்பிளான விஷயம் என்னென்னா உளுந்தை வந்து தண்ணி தெளித்து அரைக்கணும். அரிசியை வந்து ஏகபோகமாக தண்ணி ஊற்றி அரைக்கணும். நான் அப்படி தான் அரைப்பேன். அப்புறம் வந்து அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் ரெண்டையும் ஒரே டைமாக மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஓட விட்டு அதுக்கப்புறம் உப்பு போட்டு அதுக்கப்புறம் கலந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வைப்பேன். அந்த மாதிரி தான் நான் இப்போ வரைக்கும் எடுத்து வச்சுருக்கேன். இட்லி மாவு சூப்பராக வரும். அப்புறம் இன்றைக்கி மாவே இன்றைக்கி தான் அரைச்ச ஒரே காரணத்தினால கடையில் தான் நான் மாவு வாங்க போகிறேன். கடையில் மாவு வாங்குறதுக்கு சைடிஷான ஒரே பெஸ்ட் டிஷ் என்னென்னா இந்த கத்திரிக்காய் பஜ்ஜி தான். கத்திரிக்காய் பஜ்ஜி சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, பச்சை மிளகா, கொஞ்சம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, அப்புறம் ஆயில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி ஒரு 3 விசில் வந்ததுக்கப்புறம் அந்த தண்ணி இருத்துட்டு நல்லா மற்ற வச்சு கடகடன்னு கடைஞ்சி அதுக்கப்புறம் தாளிப்பு பண்ணி ஊற்றி எடுத்து வச்சோம் அப்படின்னா இந்த தக்காளி பஜ்ஜி சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஐட்டம். உனக்கு எதுதாம்மா பிடிக்கல அப்படின்னு கேட்டால் நம்ம எல்லாத்தையும் பிடிச்சி தான் ஆகணும். ஏன்னா நம்ம தானே சமைக்கிறோம், நம்மளே லைக் பண்ணல அப்படின்னா நம்ம பசங்க எப்படி லைக் பண்ணுவாங்க? அதனால் இதெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் இட்லி மாவே அரைச்சி வச்சுட்டு அந்த பாத்திரத்தையும் நல்லா விளக்கி கவுத்து வச்சுட்டு அந்த இடத்த துணியை வச்சு நல்லா நீட் பண்ணிடணும். ஏன்னா பசங்க நடந்து வரும்போது கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு தான் ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் நான் வந்து என் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank பண்ணணும். என்னை நம்பி என் சேனலை வந்து ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற எல்லா நண்பர்களுக்குமே மனமார்ந்த நன்றிகள். எவ்வளோ நன்றி சொன்னாலும் கண்டிப்பாக பத்தவே பத்தாது. அப்புறம் வந்து நான் இட்லி பாத்திரத்துக்கும் எடுத்து வச்சிட்டேன். ஏன்னா மாவு வந்து அவங்க வந்த உடனே நான் வாங்கிட்டு வரணும். அதனால் வந்து இட்லி பாத்திரம் தண்ணி ஊற்றி துணி போட்டு அதையும் எடுத்து வச்சிட்டேன். இந்த மாதிரி வீடியோஸ் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் JanuKarthi Vlogsஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நெஞ்சங்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பர்ஃபெக்டாக வந்து பண்ண வேண்டிய எல்லா வேலைகளையும் ப்ராப்பராக பண்ணிட்டேன். மேலும் மோர் வீடியோஸ் பார்க்க JanuKarthi Vlogs subscribe பண்ணிக்கோங்க. பாய்.